காமினி அவர்களை இந்த பாராளுமன்றத்திலே நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த காலத்திலிருந்து அறிந்து கொண்டேன் அவருடைய செயல்பாடுகளை பார்த்திருக்கிறேன் அவருடைய குடும்பத்தினருக்கும் இனைய உறுப்பினருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மிக முக்கியமாக சேவி செதீன் அவர்கள் ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினராக இலங்கை முஸ்லீம் காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட காலத்தில் அந்த கட்சியினுடைய ஒரு ஆரம்ப கர்த்தாக்களில் ஒருவராக இருந்து முஸ்லீம் காங்கிரசினுடைய வளர்ச்சிக்கு மிக ஒரு தளத்தை அவர் உருவாக்கியிருந்தார் ஒரு சட்டத்தரணியாக நல்ல ஒரு கவிஞனாக வேதாந்தி என்ற பெயரோடு மிக சிறப்பாக இந்த மண்ணிலே தன்னுடைய அரசியல் பணியை மேற்கொண்ட ஒருவர் மிக முக்கியமாக அக்கறை பற்றி பிரதேசத்திலே அவர் பிறந்திருந்தாலும் அவர் மொட்டக்கிழப்பு மாவட்டம் மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் அதைவிட வடக்கு கிழக்கிலே முஸ்லீம் மக்கள் வாழுகின்ற இடங்களில் முஸ்லீம் சகோதரருடைய வளர்ச்சிக்காக முயற்சிக்காக அவர் பெருமளவிலே பாடுபட்டவர் ஆனால் அவருடைய காலத்தில் கூட தமிழ் மக்களுடைய ஒற்றுமைகள் தொடர்பிலே அவரும் சில முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார் குறிப்பாக எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பிரகாரம் பதிமூன்றாவது திருத்தத்தின் அடிப்படையில் வந்த இணைந்த வடகிழக்கினுடைய மாகாண சபையிலே அந்த மாகாண சபையினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் சிவ சதீன் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியாக ஆற்றியிருந்தார் உங்களுக்கு தெரியும் இலங்கையிலேயே ஒரே ஒரு தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய அரசியல் வரைவில் தன்னுடைய அரசியல் அமைப்பு விதிகளிலே முதலாவது பந்தியில் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது இலங்கைக்குள்ளே முஸ்லீம் மக்களுக்குமான சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு ஆட்சி முறைக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆதரவானவர்கள் என்பதை எங்களுடைய அரசியல் அமைப்பிலேயே குறிப்பிட்ட ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி முஸ்லீம் காங்கிரஸ் கூட தமிழர்கள் வடகிழக்கு என்கிற தாயகத்தில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு தாயகம் உண்டு என்பதை இதுவரை வெளிப்படையாக சொன்னதில்லை இங்கே சில முஸ்லீம் தலைவர்கள் பேசுகிற பொழுது கூட மிகப்பிழையான அல்லது குரூதமான சில தகவல்களை அண்மை காலங்களில் பரப்பி வருவதை நாங்கள் பார்க்கிறோம் தமிழீழ விடுதலை புலிகள் ரெண்டாயிரத்தி ஓறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த பொழுது அந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்ற காலத்தில் அதனுடைய ஒரு அங்கமாக அப்போதைய முஸ்லீம் உடைய தலைவர் அபு ரபு ஹக்கீம் அவர்களும் கூட இப்போதைய தலைவர் அவரும் அந்த பேச்சுவார்த்தை குழுவிலே ஒருவராக சில இடங்களிலே பங்கு பெற்றி இருந்தார் அவர் கிளிநொச்சிக்கு வருகை தந்து தலைவர் பிரபாகரன் அவர்களை நேரடியாக சந்தித்தும் இருந்தார் அவர் வந்தபொழுது அவருக்கான பிரம்பான சமையல்காரரை கூட கொண்டு வந்து உங்களுடைய சாப்பாட்டு வடியத்தை தனியாக கவனிப்பதற்கும் தலைவர் பிரபாகரன் அவருக்குரிய வழிகாட்டலை செய்திருந்தார் அவ்வாறான ஒரு பெரிய நல்ல மனங்களோடு தமிழ விடுதலைப் புலுடைய தலைவர் பிரபாகரனாக இருக்கட்டும் அல்ல தந்தை செல்வா காலத்திலிருந்து வந்த சம்பந்தனையா வரைக்கும் முஸ்லீம் மக்களுடைய தொடர்பிலே மிக தெளிவான எண்ணங்களை தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் தான் மிகப்பெரிய பணிகளை முஸ்லீம்கள் சார்பாக செய்வதற்கும் தமிழர்கள் விட்டுக்கொடுப்புகளை செய்வதற்கும் பல காலங்களிலே முயற்சி செய்திருந்தார்கள் குறிப்பாக பல நான் நினைக்கிறேன் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் கிஸ்புல்லா அவர்கள் கூட மிக தெளிவாக மேடையிலே பேசியிருக்கிறார் நான் தான் அந்த அம்பாறை மாவட்டத்தில் இருந்த ஒரு இந்து கோயிலை இடித்து அந்த இடத்திலே கட்டடத்தை கட்டினேன் நான் ஆயுதங்களை வாங்கி ஊர்காவல் படைக்கு கொடுத்தேன் நான் ஊர்காவல் படையை உருவாக்கினேன் யா தொண்டு அமைப்பை உருவாக்கினேன் என்றெல்லாம் வெளிப்படையாக அவர் பேசுகின்ற பல வீடியோக்கள் உண்டு இப்பொழுது அப்படி இருக்கக்கூடியதாக நாங்கள் முஸ்லீம்கள் மீது அல்ல முஸ்லீம் சகோதரர்கள் மீது எந்த கோபங்களையும் கொண்டிருக்கவில்லை காரணம் அந்த யுத்தம் நடந்த காலங்களில் இரண்டு பகுதிகளுக்கும் இடையில் நிறைந்த காயங்கள் உண்டு இரண்டு பகுதிகளுக்கு இடையில் தவறுகள் உண்டு தமிழ விடுதலை போராட்ட காலத்திலே விடுதலை புலிகளோடு முஸ்லீம் சகோதரர்களும் போராளிகளாக இணைந்து போராடி இருக்கிறார்கள் யாழ்ப்பாண மண்ணிலை வீரச்சாவடைந்திருக்கிறார்கள் அம்பாறை மட்டக்கிளப்பு மண்ணிலே வீரச்சாவடைந்திருக்கிறார்கள் கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் ஒரு முஸ்லீம் சகோதருடைய வித்துடல் இப்பொழுதும் இருக்கிறது இப்பாறெல்லாம் இருக்கின்ற இந்த நிலையிலே ஆனால் இப்பொழுதும் சில முஸ்லீம் சகோதரர்கள் விரோத உணர்வுகளோடு அல்லது விரோதமான குரோதமான வார்த்தைகளை கொட்டுவது மனவருத்தத்தை அளிக்கிறது ஆனால் சுகி இசதியின் போன்றவர்கள் ஆக கூடுதலான அல்லது விரோதமான எண்ணங்களை கொண்டவர்களாக நான் உணரவில்லை அவர்கள் தமிழ் முஸ்லீம் ஒற்றுமைக்காக தங்களுடைய பாதங்களை பதித்திருக்கிறார்கள் அந்த வகையிலே சுகி இசதியின் அவர்களுடைய குடும்பம் ஆறுதல் அடைய வேண்டும் அவருடைய அந்த சிந்தனைகள் தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுடைய ஒற்றுமைகள் பலமடைய வேண்டும் குறிப்பாக வடக்கு கிழக்கு என்பது தமிழர்கள் பிறந்து வளர்ந்த பூர்வீகமான அவர்களுடைய வாழிடம் அது அவருடைய ஹோம்லேண்ட் தாயகம் இதனை யாருமே நிராகரிக்க முடியாது அந்த தாயக கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள என்று சொல்வதற்கு யாருக்கும் எந்த உரித்தும் இல்லை ஆகவே அது எங்களுடைய தாயகம் அந்த தாயக மண்ணிலே நின்று அங்கு வாழுகின்ற தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகளை அங்கீகரித்து வாழுகின்ற பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு உண்டு என்பதனால்தான் இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய யாப்பில் கூட முஸ்லீம்களுக்கான தனி அரசு என்ற விஷயத்தை கூட மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது ஆகவே இந்த காலகட்டத்தில் இன்றைய நாட்களில் அவர்களுடைய ஆத்மா சாந்தி பெற வேண்டுமானால் தமிழ் மக்களுடைய ஒற்றுமையும் தமிழ் மக்களுக்கான தாயக கோட்பாடும் எப்பொழுதும் ஒரு நிலையானது என்பதை நான் மீண்டும் வலியுறுத்தி இந்த நேரத்தில் அவருக்கான அனுதாபங்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றிகள்